நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு எழுச்சிமிக்க கூட்டம் நமது சொக்கநாதன்பட்டியில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் நம்மளுடைய சொக்கநாதன்பட்டி கிராமத்தில் இருந்து நம்மளுடைய ரகு ஒரு முக்கியமான கருத்துக்களை கூறுவார்.
கப்பலூர் கிராமத்துல ஆரம்ப காலகட்டத்தில் ரிங் ரோடு வர்றதுக்கு முன்னாடி நமது சிலை வந்து கப்பலூர் பஸ் ஸ்டாண்டில் அமையப்பட்டிருந்தது. அது தற்போது சில காரணங்களால எடுத்து நம்ம சொந்த சாவடியில் வச்சிருக்காங்க கப்பலூர்ல. இது வந்து பல கட்ட போராட்டம் நடத்தியும் இன்னும் நம்மளுக்கு முறையான ஒரு அறிவிப்பும் ஒரு இது எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கல. அது சமயம் நமது நாயுடு நாயக்கர் இளைஞர் சார்பாக நம்ம PM Bharat அண்ணன் வந்து மிக கடுமையாக முயற்சி செய்து அதுக்குண்டான வழிவகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கு எங்களோட ஊர் சார்பாக அனைத்து சொந்தங்களும் தவறாத இந்த கூட்டத்தில் கலந்துக்கிடுவாங்க. அதுவும் இல்லாம திருமங்கலம் பொதுக்கூட்டத்துக்கு எங்க ஊர்ல இருந்து அனைத்து தரப்பு அனைத்து சொந்தங்களும் வந்து இந்த கூட்டத்துல திரளாக கலந்து கொள்வாங்க.
அடுத்து வந்து நம்ம அண்ணன் PM Bharat வந்து காவல்காரன் என்ற ஒரு மீடியாவை ஓபன் பண்ணி ரொம்ப மிக சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அதை பத்தி நீங்க கொஞ்சம் விரிவான விளக்கம் கொடுக்கணும்.
இந்த காவல்காரன் அந்த யூடியூப் சேனலை நானும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அதுல இருந்து வீடியோவை நிறைய நான் பார்த்திருக்கேன். அண்ணன் வந்து நம்ம தெலுங்கர் ஒற்றுமைக்காக மிகவும் போராடிட்டு இருக்காங்க PM Bharat அண்ணன் அவர்கள். நம்ம தெலுங்கர்களை பத்தி நடிகர் சீமான் மிகவும் தரக்குறைவாக பேசி பல இன்னல்களை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அது சம்பந்தமா பல எதிர்ப்புகளை தெரிவித்து அவர் காவல்காரன் பாரத் அண்ணன் வந்து அந்த யூடியூப் சேனல்ல தெளிவாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோக்களை அனைவரும் கண்டு அதற்கு நம்மளோட எதிர்ப்பு குரலை கண்டிப்பா பதிவு பண்ணணும்.
நம்மளுடைய நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு நம்மளுடைய சமுதாயத்தின் ஒற்றுமை இப்ப எவ்வாறு இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் விரிவான விளக்கங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ரகு.
நம்மளோட நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு வந்து இப்ப ரீசெண்டா தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல நம்ம 2010ல ஆரம்பிச்சோம். இப்ப இடையில வந்து கண்டிப்பா அது செயல்படாம இருந்துச்சு. இப்ப அண்ணன் வந்து எழுச்சி மிகுந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்மளோட இனத்துல வந்து பல தலைவர்களா பிரிந்து கிடக்காங்க. அவங்களெல்லாம் ஒன்றுபட்டா நம்ம கண்டிப்பா வெல்வோம்.
மிக்க நன்றி ரகு.